ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே. ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே. ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே. ஸ்ரீ ராமநாம வராணனே ஓம் நமோ இதி. அருமையான தலைமலை சஞ்சீவி ராமர் ஸ்தலத்தை நோக்கி மலையேறி கொண்டிருக்கின்றேன். சஞ்சீவி மலையை தன் வாலில் கட்டி அனுமன் கடற்கரையிலிருந்து தூர வீசிய பொழுது விழுந்த சஞ்சீவி மலையின் தலைப்பகுதி தான் இந்த தலைமலை. தலைமலை பெருமாளின் அருளால், சஞ்சீவி ராமரின் அருளால் இந்த மலைப்பாதை உருவாகி இருக்க வேண்டும். இப்படி ஒரு கண்கொள்ளா காட்சியை காணும் பேரருளை தந்த ஸ்ரீராமரின் பொற்பாதங்களை பணிந்து இந்த சஞ்சீவி மலையை உங்கள் பார்வைக்கு சமர்ப்பிக்கின்றேன். ஜெய் ஸ்ரீராம். சஞ்சீவி ராமர் புகழ் ஓங்குக.